சங்கீதம் முப்பத்தி ஐந்து தாவேதின் சங்கீதம் கர்த்தாவே நீர் என் வழக்காளிகளோட வழக்காடி என்னோட யுத்தம் பண்ணுகிறவர்களோட யுத்தம் பண்ணும் நீர் கேடுகத்தையும் பரிசையையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து நான் ஒன்றி என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும் என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு கலங்குவார்களாக எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் நாணமடைவார்களாக அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போல் ஆவார்களாக கத்துடைய தூதன் அவர்களை துரத்துவானாக அவர்களுடைய வழி இருளும் சருக்கலுமாய் இருப்பதாக கத்தருடைய தூதன் அவர்களை பின்தொடர்வானாக முகாந்திரம் இல்லாமல் எனக்காக தங்கள் வலையை குழியில் ஒளித்து வைத்தார்கள் முகாந்திரம் இல்லாமல் என் ஆத்துமாவுக்கு படுகொழி வெட்டினார்கள் அவன் நினையாத அழிவு அவனுக்கு வரவும் அவன் மறைவாய் வைத்த வலை அவனையே பிடிக்கவும் கடவது அவனே அந்த குழியில் விழுந்து அழிவானாக என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து அவருடைய இரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும் சிறுமைப்பட்டவனை அவனிலும் கைக்கும் சிறுமையும் எளிமையும் ஆனவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கு ஒப்பானவர் யார் கத்தாவே என்று என் எல்லாம் சொல்லும் கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள் நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள் என் ஆத்துமா திக்கற்று போக பார்க்கிறார்கள் அவர்கள் வியாதியாயிருந்த போது ரெட்டு என் உடுப்பாயிருந்தது நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபத்திரவப்படுத்தினேன் என் ஜபமும் என் மடியிலே திரும்ப வந்தது நான் அவனை என் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்து கொண்டேன் தாய்க்காக துக்கிக்கிறவனை போல துக்க வஸ்திரம் தரித்து தலை கவிழ்ந்து நடந்தேன் ஆனாலும் எனக்கு ஆபத்துண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள் நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள் அப்பத்திற்காக பேசுகிற பரிகாசக்காரரோடே சேர்ந்து கொண்டு என் பேரில் பற்கடிக்கிறார்கள் ஆண்டவரே எதுவரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர் என் ஆத்மாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்க குட்டிகளுக்கும் தப்புவியும் மகா சபையிலே உம்மை துதிப்பேன் திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழுவேன் வீணாய் எனக்கு சத்துருக்களானவர்கள் என் நிமித்தம் சந்தோஷியாமலும் முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் கண் சிமிட்டாமலும் இருப்பார்களாக அவர்கள் சமாதானமாய் பேசாமல் தேசத்திலே அமைதியாய் இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் வஞ்சகமான காரியங்களை கருதுகிறார்கள் எனக்கு விரோதமாக தங்கள் வாயை விரிவாய் திறந்து ஆ ஆ ஆ என்று எங்கள் கண் கண்டது என்கிறார்கள் கர்த்தாவே நீர் இதை கண்டீர் மௌனமாயிராதேயும் ஆண்டவரே எனக்கு தூரமாகாதேயும் என் தேவனே என் ஆண்டவரே எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் வெளித்து கொண்டு எழுந்தருளும் என் தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும் என்னை குறித்து அவர்களை மகிழ ஒட்டாதிரும் அவர்கள் தங்கள் இருதயத்திலே ஆ இதுவே நாங்கள் விரும்பி என்று சொல்லாத அவனை விழுங்கி விட்டோம் என்று பேசாத படிக்கும் செய்யும் எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கி எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் லட்சியாலும் என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கெம்பிரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்ல கடவார்கள் என் ஆவு உமது நீதியையும் நாள் முழுதும் உமது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும்